இப்போ ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு நம்ம கோவிலுக்கு போறோம்ல, கோவில்ல போய் என்ன தெரியுமா வேண்டுவோம் நம்ம எல்லாருமே? ஆடி பதினெட்டாம் பெருக்கு போலவே என்னுடைய வருமானம் பெருகணும், என்னுடைய சம்பாத்தியம் பெருகணும், என்னுடைய பொருளாதாரம் உயரணும், என்னுடைய புகழ் பெருகணும், என்னுடைய அந்தஸ்து பெருகணும், என்னுடைய கௌரவம் பெருகணும், நான் வாழ்க்கையில எப்போதுமே நாங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி மொத்தமா பே வேண்டி முடிச்சிருவோம். ஆனா அதோட சேர்த்து நம்ம இன்னொன்னு வேண்டணும் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னா என்னோட ஆரோக்கியம் பெருகணும், என் குடும்பத்தோட ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு சொல்லி இப்படி வேண்டணும். நீங்க எவ்வளவுதான் காரு, பங்களா, சொத்து, பணம், நகை அவ்வளவு வச்சிருந்தாலுமே ஆரோக்கிய குறைபாடோடு நீங்க வீட்டிலே இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. கணவனா இருந்தா மனைவியை மதிக்க மாட்டாங்க, மனைவியா இருந்தா கணவனை மதிக்க மாட்டாங்க, கூட பிறந்தவங்க பெத்தவங்க கூட மதிக்க மாட்டாங்க. ஆரோக்கிய குறைபாடோடு நீங்க வீட்டிலேயே நுடங்கி கிடந்தீங்கன்னா ஒரு பிள்ளை கூட சீண்டாது. அதனால வாழ்க்கையில ஆரோக்கியம் தான் ஃபர்ஸ்ட் முக்கியம். அதனால கோவிலுக்கு போய் நீங்க எப்ப வேண்டுனாலுமே எனக்கு ஆரோக்கியத்தோட நாங்க இருக்கணுப்பான்னு வேண்டுங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சொத்து. Thank you friends. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.